C E A T டயர்ஸ் கேடிஎம் ஆர்சி கப் சீசன் டூவின் அதிகாரப்பூர்வ பந்தய பங்குதாரராக அதன் கூட்டாண்மையை அறிவித்தது. அதிநவீன தொழில்நுட்பம் மற்றும் பாதுகாப்பிற்கு புகழ்பெற்ற முன்னணி டயர் உற்பத்தியாளரான சிஇஏடி டயர்ஸ் கேடிஎம் ஆர்சி கப்புடன் அதிகாரப்பூர்வ பந்தய பங்குதாரராக தனது கூட்டாண்மையை அறிவிப்பதில் பெருமிதம் கொள்கிறது. மோட்டார் ஸ்போர்ட்ஸ் உலகிற்கு ஆதரவளிப்பதற்கும் மேம்படுத்துவதற்கும் சிஇஏடியின் பயணத்தில் இந்த ஒத்துழைப்பு குறிப்பிடத்தக்க மைல்கல்லை குறிக்கிறது. கேடிஎம் ஆர்சி கப் சிறந்த பந்தயங்கள் மற்றும் விதிவிலக்கான திறமைகளுக்கு பெயர் பெற்றது. சிஇஏடி டயர்ஸின் மேம்பட்ட டயர் தொழில்நுட்பத்திலிருந்து சிறந்த பிடிப்பு, மேம்பட்ட செயல்திறன் மற்றும் ஒப்பிட முடியாத நீடித்துழைப்பு ஆகியவற்றை வழங்குவதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. சிஇஏடி டயர்கள் சமீபத்தில் அறிமுகப்படுத்திய சிஇஏடி ஸ்டீல் ஸ்போர்ட்ஸ் ரேட் டயர்களை பந்தயத்திற்கு வழங்கியுள்ளன. இது குறிப்பாக அதிவேக பந்தயத்தின் கடுமையான தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பந்தய வீரரும் பாதையில் தங்கள் அதிகபட்ச திறனை அடைய முடியும் என்பதை உறுதிப்படுத்துகிறது. கேடிஎம் உடனான கூட்டாண்மை பற்றி பேசுகையில் சிஇஏடி தலைமை சந்தைப்படுத்துதல் அதிகாரி திரு லக்ஷ்மி நாராயணன் B KTM RC cup season two உடன் ரேசிங் பங்குதாரராக இணைந்திருப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். நாங்கள் சமீபத்தில் ஸ்டீல் ஸ்போர்ட் ரேட் டயர்களை சந்தையில் அறிமுகப்படுத்தியுள்ளோம். இந்த டயர் எங்கள் சென்னை ஆலையில் தயாரிக்கப்பட்டது. இந்த சீசன் முழுவதும் ஸ்டீல் ஸ்போர்ட்ஸ் ரேட் டயர்களை அனைத்து பைக்குகளும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. எங்கள் டயர்களுக்கு குளோபல் டெஸ்டிங் அண்ட் டெவலப்மெண்ட் ஆலோசகர் திரு ஜெர்மி மெக்வில்லியம்ஸ் மற்றும் கஸ்டோ ரேசிங்கை உருவாக்கிய இமானுவேல் ஜெபராஜ் மற்றும் அனைத்து டயர்களிடமிருந்து நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது.